டா கம்முனு ஐநூறுரூவா கொடுக்குற வீடியோ எடுக்க வந்துரு. டா பாட்டியே டா கம்முனு கொஞ்ச நேரம். டா கொஞ்ச நேரம் கம்முனு, கொஞ்ச நேரம் கம்முனு இருடா, ஒரே நிமிஷம். முடிஞ்சுது, அவள் தான் முடிஞ்சுது.
ஓ
நான் எடுக்கல, அவர் தான் எடுக்க சொன்னார். கம்முனு.
என்னண்ணா?
என்ன பண்ணி கிடக்குற?
ஆ
போட்டோ எடுக்கிறியா?
அவர் யூடியூப் சேனல் வச்சுன்னு.
அவர் ஏடு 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 பரவாயில்ல ஏடு.
ஒரு செவனி சின்ன சமாச்சாரம்.
ஆ
ஆ நாடகம் சொன்ன உடனே அஞ்சு மணிக்கு வந்துட்டேன்.
ஆ காந்தபாளையம் வந்துட்டேன்.
ஆமாம், நாடகம் சொன்ன உடனே அஞ்சு மணி வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
பஸ் அதிகமாகிடுச்சு. டீ கடையில் போனேன். டீ கடைக்காரனை போய் டீ கொண்டு குடியான்னு.
பசிக்கு.
டா டேரக்டர் வா கூட நில்லு.
ஆமாம், டீ போ போட்டு கொடுத்தா டீ கடைக்காரன் சாப்பிட்டேன்.
ஆ
ஆ போதும், ரொம்ப இது பண்ணக்கூடாது.
டீ நான் வரேன்னா டீ பத்து ரூபாய்.
பத்து ரூபா ஒரு டீ.
பேட்டில் கை விட்டா ஒம்பது ரூபாய்.
இவன் தாலி அறக்குறாங்க இந்த மாதிரி பண்ண.
என்ன ஆச்சு?
ஐயா ஐயா காந்தபாடி ஆட்டம் சில்லறை மாற்றி ஒரு ரூபா கொடுக்கணும்னா ஒத்துக்கலாம் இல்லை.
ஆ ஆ முதல்ல போகும்போது டீ நான் கேட்டு போயிருக்கணும்.
ஒரு ரூபா கொடுக்க வக்கீல ஊர் ஊரா வேஷ்டி கட்டி ஆட்டாட வேண்டியதா?
ஆ யாரு கேட்குற பல்லு உழுந்து போடும்.
டீ கடைக்காரன் என்ன கேட்குறாருப்பா?
அப்போ வேஸ்ட் கட்டியிருந்த.
ஒரு ரூபா கொடுக்க வக்கீல ஜோபியில் நான் செல்லுன்னு கேட்குறாரு.
ஆ
செல்லு வச்சுனேன்.
யார் அப்போ வச்சிருந்த?
ஆமாம், ஒரு ரூபா கொடுக்க வக்கீல சொக்காய் நடான்னு கேட்குறான்.
ஆ
இந்த காலத்தில் ஒரு கொடுத்தவனோட வாங்கின வைக்கணும் மேல்
ஆமா கண்டிப்பா. ஆ
உன் பாண்டி எழுதி கொடுக்கும்போது என்னன்றேன்,
ஐயா எப்போ வேணாலும் திருப்பி கொடுத்துட்றேன்.
உன் பணத்தை ஆ பணத்தை ஏமாச்சா போடுவோம். அன்றைக்கே ஏமாத்திடுறான் எப்படியா?
அன்னியே ஏமாத்திட்டான். இரு, கடன் கேட்குறாங்க, என்னான்னு கேட்குறாங்க.
அன்றைக்கே ஏமாத்திடுறான். ஆ ஆ
என்கிட்ட ரூபாய் இல்லை குடுன்னு தானே கேட்குறாங்க.
ஆமாம்.
இல்லைன்ற எப்படி திருப்பி கொடுப்பான்?
ஆ என்கிட்ட ரூபாய் இல்லை.
இல்லை
ஆனால் எப்படி எப்படியோ சம்பாதிக்கிறான்.
எப்படி
நாட்டை வச்சு சம்பாதிக்கிறான், கட்டி மாற்றி சம்பாதிக்கிறான், அஞ்சு பைசா வட்டி கொடுத்த சம்பாதிக்கிறான்.
அவங்களாம் இல்லை. ஆ
ஆனால் அந்த போகும்போது எவன் சுற்றி அவன் கண்டான்.
ஏய் வேண்டாம்.
வேண்டாம். ஓ ஏய்,
வேண்டாம்.
மகாராஜா வணக்கம் வணக்கம்.
வந்திருக்கக்கூடியவன் யாரு?
தா யார்டா அவங்க அவர் கேளு.
தூக்கு தூக்கு தூக்கு.
சும்மா தாலி.
ஏய் வேண்டாம்.
போதும்.
அண்ணா
ஏய் காவல்
ஆ சொல்லு.
வேண்டாம்.
ஆ
ஏய், தமிழ் மேல் வந்திருக்கக்கூடியவன் யார் என்ன விவரம் சொன்னா
ஏய், சொன்னாதான் தெரியும்.
தலைவரா அவர் போதுமான்னு கேளு. தா அவர் போதுமான்னு கேளு. தா அவர் சும்மா சாடிக்கிறாங்க கம்னுரு. தா தலைவரா அவர் போதுமான்னு கேளு. கொஞ்சம் போதுமான்னு கேளு.
என்ன
தா வீடியோ எடுக்கிறியா?
நான் எடுக்கல, என்ன பண்ணா?
போதுமான்னு கேளு அவரை. இதுவே என்ன நாலு நிமிஷம் ஆயிடுச்சு, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வீடியோ.
நான் போதுமா கேட்டா யூடியூப்ல போறேன். நிறைய டப்பு போ என்ன நிறைய
தா இவங்க தாலி இறக்குறாங்க. இவங்க சேர் இருந்தால் கூட ஒன்று அவன் அது சரியா தெரியாது.
கீழே வரா.
அவங்க சும்மா நவரு நவரு நின்னுக்கிறாங்க. அவர் அவர் டேரக்டர் கம்னுரு.
ஏமா என்ன
ஓய்,
வரும்போது ஒரு சின்ன பிரச்சனை, எலி சண்டை பெண் சண்டை, ஒத்தை எலிக்கு கடை எலி பிறவு சண்டை.
என்னடா பிரச்சனை உனக்கு? எலி கூட சண்டை வருது இல்ல? எலி கூட சண்டை வருதுன்ற.
ஆமா, இந்த பொட்டை எலி பார்த்துட்டு கேட்குது கடை எலியா சார் என்ன எட்டு வந்தால் என்ன அம்மா சாப்பிட்றான்.
ஆ
ஏண்டா ஒவ்வொருத்தருக்கு இந்த அம்மாத்துக்கு வந்தா பாய்ச்சி ஆயிடுங்க.
இதா தெரியாது அவங்க அவர் கேளு.
சைலண்ட் சைலண்ட், உக்காரு உக்காரு.
அண்ணா போதுமாண்ணா?
இந்த பொட்டை எலி பா கடா எலி பார்த்து பொட்டை எலி கேட்குது.
கீழே உக்காந்துட்டா?
ஆ என்னண்ணா?
சரி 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 உக்காந்து உக்காந்து உக்காரு கூட்டாளி உக்காந்துரு.
இந்த வலையில ஒரு நாள் தங்குறேன், அந்த வலையில ஒரு நாள் தங்குறேன், இவ்வளோ வச்சுக்கிறேன் அவ்வளோ வச்சுக்கிறேன்னு சண்டை.
உனக்கு வந்து ஐநூறுரூவா சம்பளம்.
இப்போ போய் தூக்கு போட்டு சாவணும்.
உக்காந்துரு, ஐநூறுரூவா சம்பளம் வாங்கிக்கோ.
சைலண்ட்.
ஆனால் கடாயில் சொல்லுது, குடும்பம் பண்ணு நான் நாலு நாள் கிடக்கா
ஆ என்னண்ணா?
ஆ
ஆமா, மெச்சேரி போக வேண்டியதுதான்.
வானா ஆ குடும்பம் பண்ணிக்கணும்.
ஒரு கோழி
ஆ
நாம பண்ணினா ஒரு ஐநூறு கடாயில் இதாண்ணா
வந்து கிடையாது. நீனா தான் கரெக்டாக இருக்கும்.
அழுகுது பொண்டாட்டி.
என் முன்னாடி தூக்கு போட்டுக்கிட்டு பா சாவறேன்.
உங்களை
நான் என்ன பண்ண, பொட்டையலி பார்த்துட்டு அதெல்லாம் வானான்னு சொன்ன கேட்கல.
சரிதான். ஆ நீ எலி பஞ்சாயத்து பண்ண போய்க்கிற,
நான் ஓடியாடுறா பொட்டையலி ஓடியாரா கடாயலி ஓடியாரா காது பாலி ஓடியாடுறேன்.
மூணு பேர் ஓடியாடுறீங்க.
ஒரு காந்து பாலத்தில் பஸ் வந்து மெட்ராஸ் வந்து நின்றுச்சு.
ஆ
வேட்டு போட்டோட ஒரு ஆள் வந்து நின்றான்.
வெளியூர்லேருந்து வந்துக்கிறாங்க.
ஒரு ஆள் பாச்சு பொட்டையலி தாடா சமாச்சாரம் சொல்லிட்டு சரணி இறங்குச்சு.
ஆ ஆ எங்க
ஆ நேரம் அங்கே பார்த்து அப்படியே அந்த வேடத்தில் ஏச்சு.
ஒரு காலில் ஏறிச்சு.
அப்படியே ஏறி கொஞ்ச நேரம் பொறுத்து இதில் இறங்கிச்சுடா.
ஆ என்ன ஆச்சு?
கடாயில் கேட்குது சா ரோகமாக பண்ணி தேடியா சாவத்தாருந்துச்சு.
ஆ
அதுக்கு பொட்டையலி சொல்லுது ஐதுக்குன்னு.
என்னன்னு சொல்லுத?
நான் என்ன தூக்கு போட்டுக்கலான்னு தான் போனேன்.
ஆ
அங்கே போனால் எனக்கு நின்று மூணு பேர் தூக்கு தொங்குறான்.
ஆடா, இதெல்லாம் ஒரு இது ஒரு பஞ்சாயத்தா உனக்கு?
இந்த பஞ்சாயத்து தீர்த்து வர போனேன்.
வேண்டாம் காவலன்.
ஆ
டேய் டேய் தூக்கு தூக்கு ரெடி பண்ணி டேய் தூ டேய் தூடா.
முதல்ல வடிவல் வடிவலுக்கு அடிக்கு சொல்லிட்டு பரவாயில்ல தெரியும் சூழ்நிலை.
ஏய் ஏய்
உடம்பு தெரியல நான் சொல்லியிருந்தேன்.
ஏண்டா? ஏய் காவலன், ஏய் ஏண்டா விட்டு விட்டுரு.
அப்படி அடிக்கிறது தெரியல, நோகுறான்.
ஏய் ஏண்டா வந்தவன் யார் என்ன விவரம்?
சொன்னாதான் தெரியும்.
ஆ தேவ இந்திரனுக்கும் ஊர்வசிக்கும், ஏய் தேவ இந்திரனுக்கும் ஏண்டா ஊர்வசிக்கும்
ஆ அச்சு நான் சொல்லிவிடுவேன், எனக்கு தெரிய வரும். ம்
மேலே.
பிறந்த எனது பெயர் என்ன தெரியுமா?
யாரு? கந்தர்வ சித்ராங்கத.
சித்ராங்காரன்.
ஆ கந்தர்வ சித்ராங்கத.
ஆமா, அது மட்டுமா?
ஆ ம்
எப்படி வருகிறேன் தெரியுமா? ஏய் போடா தேவர்கள் பூமாரி பொழியவே, அட மாதார்கள் இருபக்கம் கூடவே. ஏய் தேவர்கள் பூமாரி பொழியவே, அட மாதர்கள் இருபக்கம் கூடவே. போட மாதர்கள் இருபக்கம் கூடவே. அட மாதர்கள் இருபக்கம் கூடவே. ஏய் கோவலன், நான் வருகின்ற பொழுது ஏண்டா தேவர்கள் இருபக்கமும் பூமாரி பொழியவும்.
ஆ சொல்லு. ம் ஆ ஆ ஆ தேவர மூவரெல்லாம் எல்லாரும் பூமாரி ஒய்யவா நம்முடைய நாட்டிலே எந்த குறையில்லை தேவலோகத்தில்.
ஆமாம், அது மட்டுமா?
ஆமா.
ஏண்டா மீண்டும் எப்படி வருகிறேன்?
ஆ ஆ
கோவலன், அட வில்லம்பு வாழுதானே நல்ல சேனைகள்.
வாடா
அட வில்லம்பு வாழுதானே நல்ல சேனைகள்.
நல்ல சேனை கூட.
வில்லம்பு வாழுதானே நல்ல சேனைகள் கூட. விருந்து கோடி பறக்கவே எந்தனை கண்டால் விருந்து கோடி பறக்கவே.
ஆனா விருது கோடி பறக்கவே, இங்க விருது கோடி பறக்கவே,
ஏய், விருந்து கோடி பறக்கவே எந்தனை கண்டால் விருந்து கோடி பறக்கவே.
ஆனா விருது கோடி பறக்கவே.
கோவலன், அப்படி நான் வருகின்ற பொழுது வில்லம்பு வாழு ஈட்டி கத்தி எல்லாம் எடுத்து வருகின்ற பொழுது
ஓ ஓ ஆ ம் முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தை தாங்கி வரும்போது எல்லாரும் கிட்டு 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 நடுங்கிறாங்க நடுங்கிறாங்க.
ஆ அது மட்டுமா? ஏண்டா காவலன், மீண்டும் எப்படி வருகிறேன்?
ஆ ம் ஆ
ஏய் போடா முறுக்கு வேகி தங்க ஓடிடவே மனக்கு நீர் போட்ட
முரட்டு
ஆட முறுக்கு வேகி தங்க ஓடிடவே மனக்கு நீர் போட்ட வந்திருக்கிறீங்களே.
ஆனா முரட்டு
ஆட திருச்சி
காந்தியப்பன்.
ஏய் கோவலன்,
மகாராஜா.
அப்படி நான் வருகின்ற பொழுது முப்பத்தி ரெண்டு மேல வாத்தியங்களும் எப்படா முழுகுது?
ம் மைக்கட்டு மைக்கட்டு. ம் தாம் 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 தாம்.
அது மட்டுமா?
ஆ ஆ ஆ ஆகாய கண்ணி.
கோவலன், எனது பெயரோ சித்ராங்கதன், ஆகாயத்திலே பறக்கக்கூடியவன்.
ஆமா ஆமா,
எனக்கு மொத்தம் எத்தனை மனைவிமார்கள் தெரியுமா?
எனக்கு என்ன தெரியும்?
ஏய், அறுபதாயிரம் மனைவிமார்கள்.
அறுபதாயிரம் போக மாதர்கள், மூப்பி மாதர்கள் முப்பதாயிரம் பேர், அவங்க முதல்ல தொண்ணூறாயிரம் பேர்.
ஆமா. ஏய் ஏய் காவலன், மூப்பி மாதங்கள் முப்பதாயிரம், போக மாதங்கள் அறுபதாயிரம், முப்பதாயிரம், மொத்தம் அறுபதாயிரம் மாதங்கள்.
ம் கேட்டுக்கிடா, மொத்தமே அறுபதாயிரமா?
ஒரு பொண்டாட்டி வச்சுக்கினே நீ என்ன எள்ளுப்பாட்டில் இருடா.
ஆமா, மொத்தம் அறுபதாயிரம் மனைவிகள். எப்படி என்றால்
தீனி ஆய் தீனி வாக மாதிரி வாக மாதிரா?
டேய் யாராவன் அதுக்குடா ஒரு பொண்டாட்டி கட்டி எள்ளுப்பாட்டில் விட்டு நீ போல ஊர் ஊரா ஆட்டம் கிடக்குற.
ஆ அதில் ஒரு புண்ண புண்ணியம் கிடையாது. இந்த கடையை வச்சுக்கிறேன் அப்படிங்குது.
ஏண்டா
வாய்
ஏண்டா
காவலன்,
ஆ எல்லாம் ஒரே ஆயிரம் வச்சுக்கிறேன்.
எவ்வளோ பயிர் வச்சுக்கிற? தண்ணி பத்துதா?
மயிலில் போச்சுது.
இட்டுமே விடு.
வேற ஒருத்தனுக்கு பாய பாய் வைக்கிறேன், அப்போ கூட பாய மாட்டேங்குது.
உங்களை இட்டுமே விடு, உங்க பொண்டாட்டிங்களே.
இங்க இப்போ பக்கத்து பம்ப் செட்ல இருந்து தான் பாயுது, ஒன்றும் கிடையாதா?
சரியா போச்சு. நீ வேற, நமக்கு பம்ப் விஷயம் இல்லை.
டேய் அறுபதாயிரம் பொண்டாட்டிக்கிறாங்களாம்.
ஆ
இட்டு போய் வரப்புல உட்கார விட ஒரு ஏக்கரா பாஞ்சு மீறிட்டா.
ஆயிருமா? சரி போ.
ஏண்டா மூப்பி மாதங்கள் எப்படி தெரியுமா?
எனக்கு நன்றி.
திருமணமாகிய பெண் கணவனோடு இல்லத்திலே வாழ்ந்து அவனோடு கற்புற்று அவனோடு கற்புற்று குழந்தை பிறக்கும் சமயத்தில் குழந்தை பிறந்த கழிந்த பிறகு ஐந்து நாட்கள் வெளியே வரக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ.
ஆமா, ஏனால் உறுதி உதிர வரும்.
ஆ ஓ ஆ
அப்படி ஐந்து நாட்களை வெளியே வந்து விட்டால் வரும்போது என்னென்ன எடுத்து வர வேண்டும் தெரியுமா?
ஆ என்னண்ணா?
ஏய், இரும்பு துண்டு, வேப்பிலை, சரி, இதை மூன்றும் எடுத்து வர வேண்டும்.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி எடுத்து வரவில்லை என்றால் நான் என்ன செய்வேன் தெரியுமா? அந்தரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருப்பேன்.
ஓ அந்த ரத்தத்தை.
ஆமா, ரத்த வாடை எனக்கு வீசும்.
ஆ ஐயோ,
ஆகாயத்திலிருந்து பறந்து வந்து பேச்சு எடுத்து செல்வேன்.
ரத்தத்தாடு பேசுருவேன்.
ஆமா
ஏண்டா டேய், இந்த குளி குளிக்கிறாங்களா அந்த பொண்டாட்டிங்க ஒன்பது நாளைக்கு வீடு காய்ப்பாங்கல்ல, அந்த ஒன்பது நாள்ல அந்த கறி துண்டு வேப்பில கறி இந்த இரும்பு துண்டு எடுத்தாலும்னா மேலே பந்தலே இருக்கிறாரு இல்லையா, அப்படியே வந்து தூக்கி போடுவாங்க.
ஆ ஆமா. ஆ ஆ அவங்கெல்லாம் இப்போ அதெல்லாம் எடுத்தாத்துல ஸ்பிக்கர் எடுத்துறாங்க எடுத்துக்கிட்டு.
ஆமா ஆமா. வேண்டாம். அப்படி தூக்கி சென்ற மனைவிமார்கள் முப்பது.
ஆ ஆ எப்படிங்க?
இன்னும் முப்பது எப்படி தெரியுமா? போக மாதங்கள், மாதவிடாய் உள்ள பெண்கள் வெளியே வரக்கூடாது ஐந்து நாட்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி வெளியே வந்தால் வேப்பிள்ளை, இரும்பு துண்டு, கறி எடுத்து வர வேண்டும்.
வேப்பில ஆ மூணு இடத்துக்கு வரணும்.
அப்படி அவர்கள் கறி எடுத்து வரவில்லை என்றால் ஏய், அந்தரத்தில் இருந்து பார்ப்பேன்.
அவங்க வரலண்ணா. ஓ ஆ
மாதவிடாய் இருக்கின்ற பெண்ணை வந்து தூக்கி எடுத்து சென்று விடுவேன்.
இரா வெளியே ஆ சீர் மகாராஜா வெளியே போன பொண்ணாட்டிகள் தான்
ஆம், ரத்த வாடை பட்ட உடனே எனக்கு தெரியும்.
டேய்
தூக்குவாரு.
ஆமா,
அது இல்ல, தெளிவாங்க கேளு.
வயசுக்கு அந்த பொண்ணு இருக்குது இல்லடா, அந்த ஒன்பது நாளைக்கு அந்த பொண்ணு உட்கார வைப்பாங்க.
ஆமா. ஆ
உட்கார வச்சு குடிசை போட்டு உட்கார வைக்கிறாங்கல்ல, அந்த குடிசல் விட்டு அந்த பொண்ணு வெளியே வரும்போது என்னென்ன சொன்னார் அவரு?
ஆ ஆ அந்த இந்த கறி வேப்பிலை அருவா மூணு
இரும்பு
இரும்பு துண்டு.
எடுத்தாரு.
இதை எடுக்கிறதுக்கு மறந்து அந்த பொண்ணு வெளியே வந்துடும்.
ஆ ஆ
அப்போ இவர் பார்த்துன்னே இருப்பார். அந்த பொண்ணு கையில் எது இல்லைன்னா அதை தூக்கி மூடுவார்.
அது அத்துவி முடிவார்.
ஆமாம்,
காதலிக்கிறவன் என்ன கேஜாவத்தா?
ஆய் அதை போல தூக்கி
எம்பனா போட்ட எனக்கு என்னடா?
ஏய் ஏண்டா அப்படி முப்பி மாதங்கள் முப்பது, மாத மாதங்கள் முப்பது, ஆக ஏய் அறுபதாயிரம் மனைவிமார்கள் எனக்கு.
ஆ ஆ ஆ ஐயா அறுபதாயிரம் மனைவி.
ஆமா ஏண்டா அப்படி இருக்கின்ற பொழுது அணு தினமும் காவலன் அதில் அணு தினமும் வான ஆகாயத்திலிருந்து பூலோகம் வந்து நீராடுவது வழக்கம்.
ஓ பையா நானும் தாங்கி ஆ ஆ ஆ ஆ பொண்டாட்டிக்கா கூட சொல்லாமா?
குளத்திலே ஆமா சலாமா இருக்க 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 இருப்பது வழக்கம்.
ஆ ஆ
ஆகா அசாயசூரன் என்று சொல்லக்கூடிய குளத்திலே நீராடுவது வழக்கம்.
ஆ
அனுதினமும் போல் இன்றும் நீராட வேண்டும் என் மனைவியோடு.
குளிக்கணும் குளிக்கணும்.
அதனால் அதனாலே நான் அழைத்தேன் என்று என்னுடைய மனைவி அறுபதாயிரம் பேரும் உடனே அழைத்து வா.
ஆ ஆ அறுபதாயிரம் பேர் உடனே.
ஆமா
போ, எழுபாரு வரைக்கும் போய் வா, போற கேட்க மாட்டேன்.
புறப்படு புறப்படு போகலாம்.
இவ்விதமாக சித்தராங்கதன் மனைவி அறுபதாயிரம்.